வணக்கம் நண்பர்களே. நடப்பு நிகழ்வுகள் 14/9/2024 அன்றைக்கான நடப்பு நிகழ்வுகள் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு ஒரு பேரை மாற்றிட்டாங்க. எங்கே யார் எந்த பேருன்னு கேட்டால் போர்ட் பிளேயர் அப்படின்ற தலைநகர், அதாவது அந்தமான் நிக்கோபாருடைய தலைநகர் தான் போர்ட் பிளேயர். அதனோட பேரை இப்போ மாற்றிட்டாங்க, ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு பேரை மாற்றிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் தான் அதை சொல்லுகிறார், அறிவிப்பு வெளியிட்டுக்கிறாரு. அந்த இப்போ அந்த ஸ்ரீ விஜயபுரம் ஏன் மாற்றினாங்கன்னா, இந்த போர்ட் பிளேயர் வந்து அந்த காலத்து ஆங்கிலேயர் வச்ச பேர், அதனால் வந்து ஆங்கிலேயரோட ஆதிக்கம் இருந்தது அப்போ வச்சாங்க, அதனால் அந்த பேரை நான் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மாற்றிட்டாங்க. அமித்ஷா அவர்கள் தான் அறிவிப்பு வெளியிட்டுக்கிறாரு. அந்த போர்ட் பிளேயர் என்ற நேமை வந்து ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்றத நேமை மாற்றிட்டாங்க. அதை வெளியிட்டது அமித்ஷா அவர்கள். இப்போ அதில் என்ன அவர் சொல்கிறாருன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர் வந்து முதல் முதல் தேசிய கொடி ஏற்றிய விட அந்த போர்ட் பிளேயர் தான் அப்படின்னு ஒரு குறிப்பு சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா இது தெரிஞ்சு வச்சுங்க, எங்கேயுமே இருக்காது. இந்த நியூஸ் பேப்பரில் வரதுனால அதை கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிங்க. அதுக்கப்புறம் பார்த்தா வீர சவர்கர் அவர் வந்து சிறை இருந்தது அங்கே தான், அந்த போர்ட் பிளேயர் தான். அதனால தான் அவங்க வந்து அந்த விஜயபுரத்தை ஸ்ரீ விஜயபுரம் அப்படின்னு அந்த பேரை மாற்றி வச்சுக்கிறாங்க. அது காரணமாக தான் வச்சுக்கிறோம் அப்படின்றதால ஒரு மென்ஷன் பண்ணி அவங்க சொல்லிக்கிறாங்க. இது முக்கியமான ஒரு நேம், ஓகேவா? அடுத்தது வெங்காயத்துக்கான ஏற்றுமதி வரி, அதனோட வரியை வந்து 40% இருந்தது ஏற்றுமதி வரியை, அதை வந்து இப்போ 20% குறைச்சிட்டாங்க. அதாவது ஏற்றுமதி இங்கேருந்து ஏற்றுமதி எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்ல, அதனோட வரியை வந்து 40% இருந்து 20% குறைச்சிட்டாங்க. இது நமக்கு நல்லது அப்படின்றதுக்காக அதை குறைச்சிக்கிறோம் அப்படின்றதுக்காக நம்மளோட ஏற்றுமதி பண்ணுறதுனா நம்மளோட பொருளாதாரம் முன்னேறும், அதனால அவங்க அப்படி பண்ணிக்கிறாங்க. அதே போல் பாமாயில், சோயா பீன்ஸு, சூரியகாந்தி இதுக்கான சுங்க வரி கட்டணம் வந்து 20% அதிகரிச்சிட்டாங்க. அதாவது சுங்க வரினா உள்ளே வரும்போது வெளிநாட்டுலேருந்து பொருள் உள்ளே வரும்போது சுங்க வரி கட்டி தான் உள்ளே வரணும். அப்போ அந்த பாமாயிலோட ரேட்டு, சோயா பீன்ஸு, சூரியகாந்தி இந்த மூணுத்துக்கான ரேட்டையும் அவங்க 20% அதிகரிச்சிட்டாங்க. அங்கே வெங்காயத்துக்கான ஏற்றுமதி ரேட்டை வந்து பர்சன்டேஜ் குறைச்சிட்டாங்க. ஆனால் பாமாயில், சோயா பீன்ஸு, சூரியகாந்தி அதுக்கான சுங்க வரி 20% வந்து அதிகரிச்சுக்கிறாங்க. அங்கே குறைச்சிக்கிறாங்க 20%, இங்கே அந்த 20% மேனேஜ் பண்ணி இங்கே 20% அதிகரிச்சுக்கிறாங்க. ஓகேவா? அடுத்தது இது வந்து தரையிலிருந்து வானிலைக்கை தாக்கும் ஏவுகணை சோதனை வெற்றி. அதாவது தரையிலிருந்து வான் இலக்கை தாக்கும், செங்குத்தா போகிறது, அப்படியே ஸ்ட்ரைட்டாக மேலே போய் வானத்தை இலக்கு தாக்குறது. அதை வந்து சோதனை பண்ணி பார்த்துறாங்க, அது வெற்றி அடைஞ்சிக்குது. எங்கே சோதனை பண்ணி பார்த்தாங்கன்னா ஒடிசாவில் சந்திப்பூர் என்ற இடத்துல சோதனை பண்ணி பார்த்துறாங்க. யாருங்கன்னா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு DRDO அவங்க தான் அந்த ஆராய்ச்சி பண்ணி அந்த சோதனையை பண்ணி பார்த்துக்கிறாங்க. இது ரெண்டாவது முறையாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனுடைய குறுகிய தூரம் தான் போகுமா ரொம்ப அது, ஆனால் எவ்வளோ தூரம்னு சொல்ல, ஆனால் குறுகிய தூரம் தான் போகும் இந்த ஏவுகணை. VLSRSAM அதனுடைய நேம் VLSRSAM அப்படின்னு அதோட ஏவுகணையோட பேர்.
அதை சோதனை பண்ணி பார்த்துறாங்க. அவங்க ஜஸ்ட் அது எங்கே பண்ணாங்கன்னா ஒடிசா சந்திப்பூர். அதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டிஆர்டிஓ பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தெற்காசிய ஜூனியர் தடகளம் இப்போ சென்னையில் நடந்தது. இது சென்னையில் தான் நடந்தது. இது வந்து இப்போ இங்கே இதில் ஃபஸ்ட்டு இந்தியா தான் ஃபஸ்ட்டு இடத்துல இருக்குது. தங்கம் 21, வெள்ளி 22, வெண்கலம் 5, மொத்தமாக 48 ப்ரைஸ் வாங்கிக்கிறாங்க. மொத்தமாக 48. அதனால ஃபஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறாங்க இந்தியா அப்படின்னு ஒரு இது ஒரு இம்பார்ட்டன்ட் தான். நான் தெற்காசிய ஜூனியர் தடகளம், தடகளம் ஜூனியர், தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டி இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது. சென்னை நேரு ஸ்டேடியம் தான் நடந்திருக்கு இந்த போட்டி. இந்தியாவில் ஃபர்ஸ்ட் இடத்துல இப்போ இந்தியா வந்து ஃபர்ஸ்ட் இடம் எத்தனை இப்போ வென்றுருக்காங்க? 48 வென்றுருக்காங்க. அதான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? மறுபடியும் பார்த்துருமோ தடவை. ஸ்ரீ விஜயபுரம் அதை வந்து போர்ட் பிளேயர் என்ற ஊரை வந்து ஊர் பேரை ஸ்ரீ விஜயபுரம்னு மாற்றிட்டாங்க. ஜஸ்ட் அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. வெங்காயத்துக்கான ஏற்றுமதி வந்து 20% அதை குறைச்சிக்கிறாங்க. பாமாயில், சோயா பீன்ஸு, சூரியகாந்தி இதுக்கான 20% சுங்கவரி கட்டணம் அதிகரிச்சுக்கிறாங்க. தரையிலிருந்து மாநிலத்தை தாக்கும் ஏவுகணை சோதனை வெற்றி அடைஞ்சிக்கிட்டு எங்கே இது சோதனை பண்ணி பார்த்தாங்கன்னா ஒடிசா சந்திப்பூரில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தான் இதை சோதனை பண்ணி பார்த்துக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தெற்காசியா ஜூனியர் தடகளம் நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது, சென்னையில் நடந்துறாங்க. அதை நம்ம தான் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறோம். 21 தங்கம், வெள்ளி 22, வெண்கலம் 5, மொத்தமாக 48 ப்ரைஸ் பெற்றுக்கிறோம். அதனால் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறோம். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.